தற்போது கிடைத்த மற்றும் ஒரு முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி கண்ணாடி இழைப்பாலம் ஏப்ரல் பதினைந்து முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மூடப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரின்ஸ் வழங்கிட கேட்கலாம். பிரின்ஸ், வணக்கம். கண்ணாடி பாலத்தை பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடைக்கான காரணம் என்ன பிரின்ஸ்?
வணக்கம் சுவிஷா. கன்னியாகுமரி கடல் நடுவே விவேகானந்தர் பாறையின் மற்றொரு பாறையில் இருந்து திருவள்ளுவர் சிலைக்கு செல்வதற்காக கண்ணாடி கூண்டு பாலம் அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வலியுறுத்தி வந்தனர். திருவள்ளுவர் பாறை பகுதியில் கடல் சீற்றம் மற்றும் கடல் நீர்மட்டம் தாழ்வு போன்ற அடிக்கடி நிகழ்வதால் விவேகானந்தர் பாறை மற்றும் அந்த பகுதிக்கு செல்வதற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து விவேகானந்தர் நினைவு மண்டபத்திலிருந்து திருவள்ளுவர் சிலையை பார்வையிடுவதற்காக அங்கு கண்ணாடி கூண்டு பாலம் அமைப்பதற்காக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தது. இதைத் தொடர்ந்து முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளத்திற்கு திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு இடையே கண்ணாடி கூண்டு நடைபாலமானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கண்ணாடி கூண்டு பால கட்டுமானத்தின் பராமரிப்பு பணியை மத்திய பொதுத்துறை நிறுவனமான ரைட்ஸ் நிறுவனம் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம், தூத்துக்குடி ஆகிய நிறுவனங்கள் வரும் பதினைந்தாம் தேதி முதல் ஐந்து நாட்களுக்கு ஆய்வு செய்ய உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வு காலத்தில் கண்ணாடி பாலத்திற்கு பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது பயண திட்டத்தை இதை கருத்தில் கொண்டு மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் தற்போது மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தெரிவித்துள்ளார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரின்ஸ்.